குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே நமக, குருவே நமக. Aasaan T V நேயர்களுக்கு நான் உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணன் அநேக நமஸ்காரங்கள். பொதுவாக நம்ம ஜாதக கட்டத்தில் பன்னெண்டு வீடு இருக்கும். இந்த பன்னெண்டு வீட்டிலையும் லக்னம் ஒரு இடத்துல இருக்கும், ராசி ஒரு இடத்துல இருக்கும். அந்த ராசி இருக்கிற கட்டத்தில் நட்சத்திரம் இருக்கும். ஸோ இந்த மூணு மூணு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு கட்டத்தில் நமக்கு எத்தனை வீடு வேலை செய்யும், எத்தனை வீடு அடுத்தவங்களுக்கு வேலை செய்யுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது இதில் ஒரு சூட்சுமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பன்னெண்டு கட்டத்தில் ஆறு கட்டம் தான் நம்மளுக்கு வேலை செய்யும். பாக்கி ஆறு கட்டம் எதிராளி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கோ, இல்லை நம்ம உறவினர்களுக்கோ, இல்லை நம்ம வேலை செய்கிற முதலாளிக்கோ, இல்லை நம்ம சமூகத்தை சார்ந்த மற்ற நபர்களுக்கோ நண்பர்களுக்கோ போய் சேரும். போய் சேரும்னா எப்படின்னா, ஒன்று நம்ம உழைப்பு போய் சேரும், இல்லைன்னா நம்ம பொருளாதாரம் போய் சேரும். ஒன்று அவங்க ஏமாற்றுவாங்க, இல்லை நம்ம ஏமாறுவோம். இந்த ஆறு வீட்டு தான் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய அந்தஸ்து, நம்மளுடைய கெப்பாசிட்டி எல்லாத்தையும் சொல்லுவோம். இப்போ நம்ம லக்னத்திலிருந்து ஆறு கட்டம் இருக்குன்னா, இந்த ஆறு கட்டத்தில் நம்மளுடைய லைஃபு எப்போ எந்த காலகட்டத்தில் டெவலப்மெண்ட் ஆகும், எந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும், எந்த காலகட்டத்தில் நமக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவோமா இல்லை வீழ்ச்சி அடைவோமா, பேர் புகழ் கிடைக்குமா அப்படின்றது நமக்கு இதுக்குள்ளே தான் நம்ம பா பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு கட்டத்துக்குள்ள நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, இந்த ஆறு கட்டத்தை தாண்டி தசா காலகட்டத்தில் வெளியே போயிடுச்சுன்னா அந்த பாவகம் சார்ந்த உறவோ இல்லை அதை சார்ந்த ஒரு விரயம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். இல்லை ஆதாயம் இருந்தால் அவங்களுக்கு தான் ஆதாயம். நம்ம என்ன உழைப்பு உழைச்சாலும் நம்மளுடைய உழைப்பு ஃபுல்லாக வெளியே போயிடும்னு. இது அக வாழ்க்கை புற வாழ்க்கை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய விஷயம். இதில் ஒரு சூட்சுமம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கர்மா சார்ந்த விஷயந்தான். இந்த கர்மா அப்படின்னு எடுத்திங்கன்னா இதை மூணு விதமாக பிரிக்கலாம். கேந்திரம் அப்படின்றது அந்த பன்னெண்டு கட்டத்தை வந்து நாலு விதமாக நம்ம பிரிச்சிருவோம். ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்றதுல நம்ம பிரித்தோன்னா இது வந்து தாய் வழி கர்மாவாக வந்துடும். அப்போ ஒன்றாம் வீடுன்றது நம்மளுடைய கெப்பாசிட்டி, நம்மளுடைய அந்தஸ்துன்னு சொல்லலாம். அப்போ நாலுன்றது தாயாருடைய ஸ்தானம். அப்போ அதுலேயே நம்மளுக்கு வீடு, வாகனம், சொத்து சுகம் எல்லாமே வந்துடும். அப்போ ஏழுன்றது வெளியிலிருந்து வரக்கூடிய மனைவி ஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் பாவம், இதை கலத்திர ஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த பத்துன்றது நம்மளுடைய அந்தஸ்து, கெப்பாசிட்டி. இந்த பத்தாம் வீடுன்றது தான் வந்து நம்ம செய்யக்கூடிய தொழில், பார்ட்னர். இதிலே பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ன்றது ஒரு உறவாக வர்றாருங்க நம்மளுக்கு. ஏழுன்றதும் மனைவி ஒரு உறவு, இவங்கெல்லாம் வெளியிலேருந்து வரக்கூடியவங்க. இந்த நாலுன்றத தாயார் மட்டும் நம்மளோடய இருக்கிறவங்க, நம்ம அவங்களோடய வர்றது. இப்போ லக்னன்றது நம்ம. இதுக்கு அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. அப்போ இந்த ரெண்டாம் வீடுன்றது நம்ம சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம், இதுதான் நம்மளுடைய இன்கம் சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வீடு. அப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடு. இப்போ அஞ்சுன்றது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூர்வீகத்தை சொல்லும், அதாவது நம்ம தாத்தாவுடைய வழிவகையை சொல்லக்கூடியது, பரம்பரையை சொல்லும், பாரம்பரியத்தை சொல்லும். அப்போ நம்ம இந்த பூர்வீக சொத்து நமக்கு ஆதாயம் இருக்குதா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கக்கூடியது தான். அப்போது இந்த ரெண்டு அஞ்சு நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வெளி உறவு. எட்டுன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு நேரடி எதிரின்னு சொல்லலாம், மறைமுக எதிரின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வீடு. பதினொன்றுன்றது நம்மளுடைய லாபஸ்தானம். லாபன்றது பொருளாதாரம் மட்டும் கிடையாது, நம்முடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. ஸோ இதில் இந்த வகையில் நமக்கு இந்த ரெண்டாம் வீடு, அஞ்சாம் வீடும், எட்டாம் வீடும், பதினோராம் வீடுன்னு சொல்கிறதுல நமக்கு ஆதாயமா இல்லைன்னா நமக்கு எதிரிக்கு ஆதா ஆதாயமா அப்படின்றத தான் சொல்லக்கூடிய விஷயம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இந்த ரெண்டு விஷயத்துலையுமே இந்த ஒன்று நாலு ஏழு பத்து நாலாக பிரிச்சிட்டோம். இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இன்னொரு நாலு எட்டாக பிரிச்சிட்டோம். இந்த இந்த எட்டுமே அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு. அப்போது இந்த மூணாம் வீடுன்றது நம்மளுடைய முயற்சிகள், நம்மளுடைய மகிழ்ச்சி சார்ந்த விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறுன்றது நம்ம செய்யக்கூடிய வேலை, நம்மளுடைய இன்கம் சோர்ஸ், நம்ம வாங்கக்கூடிய கடன், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய விஷயம். இப்போ இந்த ஆறாம் வீடுன்றது நம்ம கடன் வாங்குறோமா கடன் கொடுக்குறோமான்றது தான். அப்போ இப்போ நம்ம தேடி பிரச்சனை வருதா, பிரச்சனையை நம்ம தேடி போகிறோமா, இப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகன்றது தந்தை ஸ்தானம் ப்ளஸ் பாக்கியஸ்தானம். அப்போது தந்தையால் நமக்கு ஆதாயம் இருக்குதா இல்லையா, இல்லை தந்தை நமக்கு சப்போர்ட் பண்ணுறாரா இல்லையா, அவருடைய ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அவருடைய அவரால் நம்மளுக்கு வந்து ரெக்கக்னேஷன் இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவம்ன்றது தந்தை ஸ்தானம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் வீடு. இந்த பன்னெண்டுன்றது நெகட்டிவான ஒரு வீடு, விரயஸ்தானம் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த விரயன்றது வந்து பொருளாதாரத்தில் விரயமும் இருக்குது, உறவு சார்ந்த விரயமும் இருக்குது, மனம் சார்ந்த விரயம் இருக்குது. அப்போ பொருளாதாரத்தில் நம்மளுக்கு விரயமா இல்லைன்னா உறவு வகையில் விரயமா, அது யாராவது நம்மளை விட்டு பிரிஞ்சு போனால் அது ஒரு பெரிய இழப்பு. பொருளாதாரம் பிரிஞ்சு இல்லைன்னாலும் அது ஒரு இழப்பு தான். ஸோ எந்த வகையில் நமக்கு விரயம், உறவு ஸ்தானத்தில் விரயமா, அதாவது பொருள் விரயமா உயிர் விரயமா, பணம் காசு கைவிட்டு போதா, அப்படி இல்லைன்னா உறவுகள் நம்மளை விட்டு போகிறாங்களா, பிரியறமா, நம்ம பிரியறமா அவங்க பிரியறமான்றது தான். ஸோ இந்த பன்னெண்டு வீட்டையுமே பார்த்தீங்கன்னா கேந்திரமாக நம்ம பிரிச்சிருக்கோம், நாலு நாளாக பிரிச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று நாலு ஏழு பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு உறவு இருக்கும், ரெண்டு பொருள் இருக்கும். அதாவது ஒரு கிரகம் வந்து நம்மளுக்கு பொருளாதாரத்தையும் கொடுக்கும், உறவு சார்ந்த விஷயத்திலையும் ஒரு விஷயம் பண்ணும். ஏதாவது ஒன்று தான் செய்யும், ஆப்ஷன் தான் நம்மளுக்கு. உனக்கு பொருளாதாரம் வேணுமா உறவு சார்ந்த விஷயமா, ஏதாவது ஒரு விஷயந்தான். ரெண்டுமே வந்து எல்லாரோடைய ஜாதகத்திலையும் செய்யாது. அப்படி செய்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திலிருந்து ஆறாம் வீடு சொன்னீங்களா, இந்த ஒன்று நாலு ஏழு பத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு நாலாம் வீடுன்னா இந்த ரெண்டு கட்டத்துக்குள்ளே இந்த ஆறா ஆறு வீட்டுக்குள்ளே இந்த ஒன்று நாலு அடங்கியிருக்கு. அதுக்குள்ளே உக்காந்து தசை நடந்தால் உங்களுக்கு ஆதாயம். இந்த ஏழு பத்தில் போயிடுச்சுன்னா வெளியிலன்னு அர்த்தம். அப்போ ஏழுன்றது மனைவி ஸ்தானம் வருது, பார்ட்னர் வராங்க. அப்போ ஏழுன்னா என்ன பார்த்தீங்கன்னா மனைவி ஒரு வகையில் அவங்கக்கிட்ட பொருளாதாரம் போனாலும் குடும்பத்தில் சேரும். அப்போ பார்ட்னர்கிட்ட போச்சுன்னா நீங்கள் இருபது வருஷம் வருமானம் பண்ணி ப்ராவிடென்ட் ஃபண்டு உங்களுடைய வீட்டு டாக்குமெண்ட்லாம் வச்சு நீங்கள் ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி பிஸ்னஸ் பண்ணி ஒரு பார்ட்னரை சேர்க்குறீங்க, அவர் எடுத்துகிட்டு போயிடுவார் அந்த காசை. அப்போது ஏழுன்ற வீட்டில் நீங்கள் ஏமாறுறீங்க, அவங்க உங்களை ஏமாத்தலைன்றது தான். அப்போ பத்துன்றது தொழில் ஸ்தானம் வந்துடுது, அந்தஸ்தும் வருது. அப்போ இந்த ரெண்டுத்தில் உங்களுக்கு விரயமாகதான் தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா நடக்குது புத்தி நடக்குதுன்னு பார்த்தாதான் நம்மளுடைய அடுத்த கட்ட மூமெண்ட்டை லைஃப்பில் கொண்டு போக முடியும் அப்படின்றது தான் ஜோதிடத்தை வந்து நம்ம பார்க்குறது அப்படின்றது வந்து இப்போ எல்லாரும் எப்படி பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுலெல்லாம் பார்க்குறதுல பிரயோஜனமே கிடையாது. இது வந்து கோச்சார கிரகம் பலன்கள் அப்படின்றது. இதெல்லாம் உங்களுக்கு யார் ஞாபகப்படுத்துகிறாங்கன்னா, மீடியா ஞாபகப்படுத்தும், பத்திரிகை ஞாபகப்படுத்தும், செய்தி ஞாபகப்படுத்தும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஞாபகப்படுத்துவாங்க. அப்போ ஒவ்வொரு கிரக பயிற்சிக்கும் போய் பார்க்குறீங்க. அப்படி பார்க்குறதுல யூஸ் கிடையாது. நம்ம பிறக்கும் போதே இறைவன் நம்மளுக்கு கொடுத்த முதல் சர்டிஃபிகேட்டு நம்மளுடைய ஜாதகம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஜாதகம் தான் நம்ம கொடுத்துருக்கிற முதல் சர்டிஃபிகேட்டு. இந்த சர்டிஃபிகேட்டில் தான் நம்மளுடைய தலைவிதியே இருக்குது. இதுபடி நம்ம எப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்கணுன்னா, உங்களுக்கு என்ன எப்போ தசா நடக்குது, எப்போ முடியுது. இப்போ ஒரு டூரேஷன் உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு ஒரு சூரிய தசை நடக்குதுன்னு வச்சிங்கன்னா, சூரிய தசை ஆறு வருஷம். இந்த ஆறு வருஷத்தில் சூரிய தசையில் ஒரு புத்தி நடக்கும். அப்போ அதுலேயே சூரிய புத்தி நடக்குதோ சந்திர புத்தி நடக்குதுன்னா, இந்த ஆறு வருஷத்தில் ஒரு ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஒரு புத்தி நடக்கும்னு வச்சுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வேலை நடக்கும். ஒரு வேலை விஷயத்துக்கு ட்ரை பண்ணுவீங்களா அப்படின்னா அந்த வேலை விஷயத்துக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிச்சிக்கலாம். ஒரு சொத்து வாங்கணுமா அந்த ட அந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணணும், முடிக்கணும் அப்படின்றது தான். கிரக பயிற்சிக்கும் நம்மளுக்கும் பத்து பர்சன்ட் கூட சம்பந்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசை சார்ந்து தசா ஒரு வேலை செய்யும், அதை அதுக்குள்ளே வேலை செய்கிற ஒரு புத்தி வேலை செய்யும். ஒரு வேளை தசா இந்த ஒன்றாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே நடந்து புத்தி ஆறாம் வீட்டுக்கு வெளியே நடந்துச்சுன்னா ஒன்று உங்களுக்கு பொருள் விரயமாகவும் இல்லைன்னா உறவு சார்ந்த விரயம் இருக்கும், இல்லை மன வருத்தம் இருக்கும். இதை நம்ம ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும். ஒன்றாம் வீட்டில இருந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே தசா புத்தி நடந்தால் நம்ம ஜெயிச்சிருவோம். இல்லை தசையே நடந்து புத்தி வெளியே போனால் கொஞ்சமாக லாஸு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப்பில் லேப்ஸ் ஆகாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம் அப்படின்றது தான் இந்த ஜோதிட சூட்சுமம். மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னம் எந்த வீட்டில் லான் போட்டிருக்கோம் இல்லை ஆஷ் போட்டிருக்கோம், அந்த லக்னத்தில் மூணு நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருக்கும், அது ஒரு நட்சத்திரத்தில் உட்காரும். அந்த லக்ன புள்ளி தான் உங்களுக்கு வேலை செய்யும். ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும். எல்லாரும் போய் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுன்னு நமக்கு தெரியும், அந்த நட்சத்திரத்துக்கு போய் நம்ம ஒரு பரிகாரம் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய லக்னம் ஒரு புள்ளியில் உக்காந்துருக்கும். உதாரணத்துக்கு சிம்ம லக்னம்னு எடுத்துக்கோங்க. இந்த சிம்ம லக்னத்தில் மகம் நட்சத்திரம் இருக்கும்.
பூரம் நட்சத்திரம்னு இருக்கும், உத்திர நட்சத்திரம்னு இருக்கும். இந்த மூணு நட்சத்திரம் ஏதாவது ஒரு நட்சத்திரம் தான் உங்கள் லக்னம் உட்காரும். அப்போ இந்த மகம் நட்சத்திரத்தில் உக்காந்துச்சுன்னா அந்த மகத்துக்கு அதிபதி கேது. உங்களுக்கு சப்போர்ட்டான கிரகம் கேதுன்றவர் விநாயகர் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சுக்கிரன், பூர நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் அதிபதி. அப்போ சுக்கிரன் சார்ந்த விஷயம், சுக்கிரன் சார்ந்த கோவில், சுக்கிரன் சார்ந்த கடவுள், சுக்கிரன் சார்ந்த பரிகாரம் பண்ணீங்கன்னா உங்கள் லக்னம் டெவலப்மெண்ட் ஆகும். லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணணும். பன்னெண்டு வீட்டையும் இயக்கிறது லக்னம் தான். இந்த லக்னம் தான் சூரியன். எப்போ நமக்கு வந்து ஒரு ராசி கட்டத்தில் நம்ம பிறக்கும்போது முதல்ல கணிக்கிறது நம்ம லக்னத்தை தான், சூரியனை தான். சூரியனுடைய வச்சு தான் நம்மளுடைய ஜனனம் கணிக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் ராசி, அதுக்கப்புறம் தான் நட்சத்திரம். அதாவது லக்னன்றது உயிர், ராசின்றது உடல், நட்சத்திரம்ன்றது மூச்சு. இது மூணு சேர்ந்து தான் நமக்கு ஒரு வேலை செய்யுது. அதையும் தாண்டி இந்த லக்னத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து ஒரு வேலை செய்யும், அது ஒரு பலன் கொடுக்கும். இந்த கிரகம் எங்கே உக்காருதோ அந்த பாவகம் சொல்லக்கூடிய வீடு ஒரு வேலை செய்யும். கிரகம் மட்டும், ஒரே ஒரு கிரகம் மட்டும் ஒருத்தருடைய ஜாதகத்துக்கு நன்மை செய்யாது, தீமையும் செய்யாது, ரெண்டும் கலந்து தான் செய்யும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் கிரகம் வேலை செய்யணும், பாவகம் வேலை செய்யணும், அதை சார்ந்த நட்சத்திரம் வேலை செய்யணும், லக்ன புள்ளி எங்கே உக்காந்து இருக்குதோ அந்த லக்ன அதிபதி வேலை செய்யணும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு ஜாதகத்திலையுமே ஒரே ஒரு சனி பயிற்சி ஆயிடுச்சு அப்புறம் எனக்கு நல்லா இருக்குது, ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு நல்லா இருக்குது, குரு பயிற்சி ஆயிடுச்சு நல்லா இருக்குன்னா இல்லை, அப்படி இல்லை. ஜாதகம் இது மாதிரிலாம் பார்த்துட்டு நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணுறோம். நம்மளுடைய லக்ன லக்னம் வேலை செய்யணும், இந்த ஆறு வீட்டுக்குள்ளே தசை நடக்கணும், அதை சார்ந்த புத்தி, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு நம்ம ஜோதிடத்தை ஒரு சிறந்த ஜோதிடர் கையில் கொடுத்து ஆலோசனை கேட்டு அதுபடி நம்ம புதிய முயற்சி என்ன என்ன பண்ணுறோமோ அப்போ பர்டிகுலராக பார்க்கணும். அதாவது நம்ம தொழில் பண்ண போகிறோமா, இல்லை குழந்தைங்களுக்கு வெளிநாடு சம்மந்தமாகவோ இல்லை உயர்கல்வி சம்மந்தமாக ஒரு ஆலோசனை கேட்க போகிறோமா, இல்லை திருமணம் பண்ண போகிறோமா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோமா, சொத்து வாங்க போகிறோமா, இந்த மாதிரி டைம்லலாம் நம்மளுடைய தசா புத்தி என்ன நடக்குது, நமக்கு எது சாதகமான கிரகம் பாதகமான கிரகம் தெரிஞ்சுக்கின்னு நம்ம முயற்சி பண்ணோன்னா வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடாசான் ஹரிகிருஷ்ணன்.